தேசபந்து தென்னகோனுக்கு ஒரு மாதிரியா மாத்தர நீதிமன்றத்தால இப்ப கடைசியில பிணை கிடைச்சிருக்கு. சில நிபந்தனைகளின் அடிப்படையில தென்னகோன் பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். திரும்பவும் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கு. இந்த தீர்ப்பு அறிவிக்கப்படுறதுக்கு முதல்ல நீதிமன்றத்துல சில வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அரச தரப்பு சட்டத்தரணி வந்து கடுமையான ஆட்சேபனை தெரிவிச்சிருந்தாலும் ஒரு மாதிரி பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தில் என்ன நடந்ததுன்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். இதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான சில நடவடிக்கைகள் எதிர்வரும் நாட்கள்ல தீவிரப்படுத்தப்படுறதுக்கான நிலைமை இருக்கு. இது சாதாரணமா அரசியல் மேடைகளில் அடி பாராளுமன்றத்துல சொல்லப்படுற விஷயம் கிடையாது. இன்றைக்கு நீதிமன்றத்துல வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நேரம் சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்துல இந்த கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இதே நேரம் பாராளுமன்றத்திலையும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவும் சட்டமாதிபருக்கு இந்த விஷயத்தை நாங்க ஒப்படைக்க இருக்கிறோம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எதிர்வரும் நாட்கள்ல கட்டாயம் முன்னெடுக்கப்படும் சொல்லி பாராளுமன்றத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் அரசியல்வாதிகளால சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைக்கு நீதிமன்றத்திலையும் இது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல ரணில் விக்ரமசிங்க இலக்கு வைக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாக போகுது. என்ன நடக்கும் என்றதை விளக்கமா தெளிவா இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. வெலிகம துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமா விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிற தேசபந்து தென்னகோன் இன்றைக்கு கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில மாத்தர நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். மாத்தர நீதிமன்றத்துல அவர் சார்பான சட்டத்தரணிகள் வந்து பிண கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. இன்றைக்கு அதுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்படும் சொல்லி ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. பிணைக்கான உத்தரவை பிறப்பிக்கிறதுக்கு முதல்ல சில தொழில்நுட்ப காரணங்கள் இருக்குன்னு சொல்லி நீதிபதி அருண புத்ததாச இன்றைக்கு ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல இந்த உத்தரவு அறிவிக்கிறதுல இருந்து பின்வாங்கி இல்லாட்டி பிற்போட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ரெண்டு தடவை பிற்போடப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு பின்னேரம் இதுக்கான உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகள்ல சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அந்த விசாரணைகளுக்கு தேசபந்து தென்னக்கோன் எந்த விதமான இடையூறையும் செய்யாமல் இருக்கிறார். அதே மாதிரி சாட்சியங்களையும் அவர் அச்சுறுத்தினார்ன்றதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இது மட்டும் கிடையாது, ஏற்கனவே இதோட சம்பந்தப்பட்ட ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவங்களுக்கு பிணை கிடைச்சிருக்கு. மற்ற ஆறு பேருக்கும் பிணை கொடுக்க முடியுமா இருந்தா தேசபந்து தென்னக்கோனுக்கும் பிணையை கொடுக்க முடியும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி நீதிபதி அருண புத்ததாச தன்னுடைய உத்தரவை பிறப்பிக்கும் போது அறிவிச்சிருந்தார். இந்த விசாரணை வந்து அவர் வெளியில இருந்த சந்தர்ப்பத்திலேயும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. போதுமான கால அவகாசம் விசாரணை அதிகாரிகளுக்கு இருந்தது. அவர் வெளியில போவார் என்றதுக்காக இந்த விசாரணைகள் தடைப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதனால் அவருக்கு பிணை கொடுக்க முடியும் என்ற அடிப்படையில பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணைகள்ல தேசபந்து தென்னக்கோன் வெளியில போக முடியும் என்று சொல்லி நீதிபதி அருண புத்ததாச தன்னுடைய உத்தரவை இன்றைக்கு பிறப்பிச்சிருந்தார். ஆனா இதுக்கு வந்து கடுமையான ஒரு ஆட்சேபனையை சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்த பிரதி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வந்து முன் வச்சிருந்தார். இதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நான் மதிக்கிறேன், ஆனாலும் கூட தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை கொடுக்கிறதுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பம் இது கிடையாது. அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் புதுசு புதுசா சாட்சியங்களை தேடி நாங்கள் விசாரணைகளை நடத்தி இருந்தோம். அவருக்கு பிணை கிடைக்குது என்ற தகவல் தெரிய வருமா இருந்தா சாட்சியங்கள் பயப்படுறதுக்கான ஒரு சூழல் உருவாக முடியும். இந்த விசாரணைகள் உரிய முறையில நடக்கவே நடக்காது. நீதிபதிக்கு திலீப பீரிஸ் அரச தரப்பு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சொல்றார், நான் சொல்றதை எழுதி வச்சு கொள்ளுங்க, தேசபந்து தென்னக்கோன் வெளியில வருவாரா இருந்தா இந்த விசாரணை வந்து திசை திருப்பப்படும், மழுங்கடிக்கப்படும், அதை யாராலையும் தடுக்க முடியாது என்ற கருத்தையும் திலீப பீரிஸ் வந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டி இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஏன் பிணை கொடுக்க கூடாது என்றதுக்கான இன்னும் ஒரு காரணத்தை வந்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்துல சுட்டிக்காட்டி இருந்தார். நிஷாந்த சொய்சா என்று சொல்லப்படுற கொழும்பு விசேட பிரிவினுடைய பிரதி போலீஸ் மா அதிபராக இருக்கிறவர்கிட்டையும் இந்த சம்பவத்தை பற்றி வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பத்து மணித்தியாலங்களுக்கும் அதிகமா மாத்தர வெலிகம துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை பற்றி அவர்கிட்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கும் தேசபந்து தென்னக்கோனுக்கும் இடையில இருக்கிற தனிப்பட்ட தகராறின் அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுக்கு போலீஸ் அதிகாரிகளை வந்து அவர் பயன்படுத்தி இருந்தார் என்ற விஷயத்தை இந்த போலீஸ் மாதிபர் பிரதி போலீஸ் மாதிபராக இருக்கிற நிஷாந்தன் சொல்லப்படுறவரும் தன்னுடைய வாக்குமூலத்தில் பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லி மேலதிகமான ஒரு ஆதாரம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே நீதிமன்ற வழக்கு விசாரணையிலேயும் இதுக்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த சாட்சியத்தினுடைய ஆதாரங்கள் கூட இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்ததும் முக்கியமானது. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு முதல்ல வெலிகம டபிள்யூ பிப்டீன் என்று சொல்லப்படுற ஹோட்டலினுடைய புகைப்படங்கள், காணொளிகளையும் கூட தேசபந்து தென்னக்கோன் அதிகாரிகளை பயன்படுத்தி பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்ற வாக்குமூலத்தையும் இந்த நிஷாந்த சொய்சா என்று சொல்லப்படுற அதிகாரி வந்து சாட்சியமா கொடுத்திருக்கிறார். இந்த சாட்சியத்துக்கு அச்சுறுத்தல் இருக்க முடியும். தேசபந்து தென்னக்கோன் வெளியில வருவாரா இருந்தா நிஷாந்த சொய்சாவுக்கும் ஒரு அழுத்தம் விடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பிணை கொடுக்க கூடாது என்ற மாதிரியான ஒரு வாதம், ஒரு கோரிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தாலும் அந்த கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய இந்த நீதிமன்ற வழக்கு விசாரணை சம்பந்தப்பட்ட வரலாற்று தன்னுடைய வாழ்நாளில் வந்து ஒரு பிரதி போலீஸ் மா அதிபரா இருக்கிறவர், இந்த சாட்சியமா முன் வந்திருக்கிற நிஷாந்த சொய்சா கூட தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. தன்னுடைய வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு பிரதி போலீஸ் மா அதிபரே போலீஸ் பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி கோரிக்கையை முன் வச்சிருக்கிறது இதுதான் முதல் சந்தர்ப்பம் சொல்லியும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கும் போது நீதிமன்றத்துல சுட்டிக்காட்டி இருந்தார். இதுக்கு பதில் சொல்ற மாதிரி தென்னக்கோன் சார்பா முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ஷானக ரணசிங்க வந்து சில காரணங்களை சொல்லியிருந்தார். அவர் இந்த நிஷாந்த சொய்சான்னு சொல்லப்படுறவர் உண்மையிலேயே ஒரு நல்லவர், இல்லாட்டி இந்த உண்மை வெளிச்சத்துக்கு வரணும்னு சொல்லி தன்னுடைய சாட்சியத்தை பதிவு செய்திருக்கிற நபரா இருந்தா விசாரணை அதிகாரிகள் தேடி போறதுக்கு முதல்லயே தானா முன் வந்து இந்த சாட்சியங்களை கொடுத்திருக்க முடியும். விசாரணை அதிகாரிகள் தேடி போகும் வரைக்கும் எதுக்காக அவர் காத்து கொண்டிருந்தார் என்ற மாதிரியான ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருந்தது. தன்னுடைய சேவை பெறுநருக்கு தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை கொடுக்கப்படும் இருந்தால் சாட்சியங்களுக்கு அழுத்தம் விடுக்கக்கூடாது என்று சொல்லி நான் அவருக்கு அறிவுறுத்துவன் என்ற மாதிரியும் இந்த சட்டத்தரணி வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதையும் தவிர இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கோரிக்கையும் நீதிபதியிட்ட முன்வைக்கப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை கிடைச்சி அவர் வெளியில போற சந்தர்ப்பத்துல அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படணும். பாதுகாப்பு கொடுக்கப்படுறது மட்டும் கிடையாது, அவருடைய காரை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள கொண்டு வந்து அவரை ஏற்றி போறதுக்கான அனுமதி கொடுக்கப்படணும்னு சொல்லியும் அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணியால் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வந்து கடுமையான ஒரு ஆட்சேபனையை தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு அனுமதி கொடுக்கப்படுமா இருந்தால் அது ஒரு பிழையான முன்னுதாரணமா இருக்கும். போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபர்கள், உதாரணத்துக்கு ஹரக்கட்டா மாதிரியான நபர்களுக்கும் பிணை கிடைச்சு எங்களுக்கும் அச்சுறுத்தல் இருக்கு, எங்களுடைய வாகனத்தையும் உள்ள கொண்டு வரணும், போலீஸ் பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி கோரிக்கை விடுத்தா ஹரக்கட்டா மாதிரியான போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கும் நீதிமன்றம் அனுமதி கொடுக்குமா என்ற மாதிரியான ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வாதத்தின் அடிப்படையில வாகனத்தை உள்ள கொண்டு வர முடியாது, பாதுகாப்பும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் அந்த கோரிக்கையை வந்து நிராகரிச்சிருக்கு. ஆனா சில ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவலின் அடிப்படையில பிணை கிடைச்சு அவர் வெளியில போற சந்தர்ப்பத்துல தேசபந்து தென்னகோனுடைய வாகனம் கார் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வந்து அவரை ஏற்றி போனது என்ற மாதிரியான செய்திகளும் வெளிவந்திருக்கு. நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு என்ற மாதிரியான செய்திகளையும் பார்க்க முடிஞ்சது. மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா அப்படியா இருந்தாலும் தேசபந்து தென்னகோனுக்கு இப்ப பிணை கிடைச்சிருக்கு. இந்த விசாரணைகளினுடைய அடுத்த கட்டமா முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி விசாரணை அதிகாரிகள் தங்களுடைய விசாரணையை நடத்தக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாகி இருக்கு. இது நான் முதலே சொன்ன மாதிரி அரசியல்வாதிகள் சொல்ற விஷயம் கிடையாது. மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இன்றைக்கு மாத்திர நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட நேரம் ரணில் விக்ரமசிங்கட்டையும் நாங்க வாக்குமூலம் பதிவு செய்ய இருக்கிறோம், அவரும் மிக முக்கியமான ஒரு இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர், அவர்கிட்டையும் கட்டாயம் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டியிருக்கு என்ற விஷயம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. என்று சொன்னா வெலிகம துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய உயிர் காவு கொள்ளப்படுது. அவருக்கு தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் நிதியத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து நட்டஈடு அவருடைய குடும்பத்துக்கு கொடுத்திருந்தார். இதையும் தவிர ரணில் விக்ரமசிங்கவும் தலையீடு செய்து ரெண்டு பேரும் சேர்ந்து மேலதிகமா இன்னும் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாவையும் நட்டஈடா அந்த குடும்பத்துக்கு கொடுத்திருந்தாங்க. இது ஒரு சட்டவிரோதமான செயற்பாடு. இந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதும் சட்டவிரோதமான செயற்பாடு. என்னன்னு சொன்னா அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்ததும் அதுல அவருடைய உயிர் காவு கொள்ளப்பட்டதும்ன்றது சட்டத்துக்கு புறம்பானது. சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயத்தை சமாளிக்கிறதுக்காக மூடி மறைக்கிறதுக்காக சட்டவிரோதமான முறையில் இந்த நட்டஈடு கொடுக்கப்பட்டிருக்கு என்ற விஷயமும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அப்ப விசாரணை அதிகாரிகள் வந்து ரணில் விக்ரமசிங்கவை தேடி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே நேரம் இன்றைக்கு முதல்ல நான் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்தேன். பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி கோரிக்கை விடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கடுமையான ஆட்சேபனையை மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் முன் வச்சிருந்தார். அவர் சொன்னார், அவர் ஏற்கனவே இருபது நாட்கள் தலைமறைவாகி இருந்த ஒருத்தர், வீட்டுல தேடி போற நேரத்துல கூரைக்கு மேல ஏறி இருந்த ஒருத்தர், அந்த நேரத்தில எல்லாம் கூரைக்கு மேல ஏறி இருந்த சந்தர்ப்பத்தில எல்லாம் தேசபந்து தென்னகோனுக்கு பாதுகாப்பு சம்பந்தமா எந்த விதமான பிரச்சனையும் இருக்கலையான்னு சொல்லியும் இன்னைக்கு நீதிமன்றத்துல ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான வாதம், அதுக்கான பிரதிவாதம் சொல்லி ரெண்டு விஷயங்களும் கேட்கப்பட்டதுக்கு பிறகு இப்ப வழக்கு வந்து மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமா விசாரணை நடத்தப்பட இருக்கிறது. இந்த வெலிகம துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பற்றி மட்டும் கிடையாது, இப்ப பட்டலந்த விஷயம் சம்பந்தமாகவும் அவருடைய விசாரணைகள் நடத்தப்பட இருக்கு. பட்டலந்த அறிக்கையினுடைய முதலாவது விவாதம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஆரம்பமாகி இருந்தது. சபையினுடைய முதல்வர் பிமல் ரத்நாயக்க இந்த விஷயத்தை பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார். ஜனாதிபதி ஒரு ஆணைக்குழுவை எதிர்வரும் நாட்களில் நியமிப்பார். அந்த ஆணைக்குழுவினுடைய பரிந்துரைகளுக்கு அமைய ரணில் விக்ரமசிங்கவினுடைய செயற்பாடுகள் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும், சட்டமாதிபருக்கு இது சம்பந்தமான பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும் என்ற விஷயம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. என்னதான் நல்லிணக்கம் நல்லிணக்கம் என்று சொல்லி நாங்கள் ஒரு அளவுக்கு வந்து நல்லிணக்கத்தை அடைஞ்சு கொண்டாலும் குற்றவாளிகள், பிரதானமான குற்றவாளிகள் வெளியில நடமாடுவார்கள் இருந்தா இன்னொரு நல்லிணக்கத்தை அடைஞ்சு கொண்டாலும் எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது என்ற மாதிரியான கருத்தும் இன்றைக்கு பிமல் ரத்நாயக்கவால பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அதே விஷயத்தை தான் நாங்களும் சொல்றோம். நல்லிணக்கம் நல்லிணக்கம் ஏற்படுத்தப்படணும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், அதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது முக்கியமானது. பிமல் ரத்நாயக்க இன்னும் ஒரு விஷயத்தையும் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். வடலந்த விவகாரம் மட்டும் கிடையாது, வடக்கு கிழக்கு தெற்குன்னு சொல்லி எந்த விதமான பாகுபாடும் இல்லாம ஒட்டுமொத்தமா இலங்கையில நடந்திருக்கிற அநீதிகள் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும், நீதியை நாங்க கட்டாயம் பெற்றுக் கொடுப்போம். தங்களுடைய வீட்டு கதவுகளை திறந்து வச்சு கொண்டிருக்கிற தாய்மாருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் முன்வரும் நடவடிக்கை எடுக்கும் என்ற ஒரு வாக்குறுதியை வந்து பிமல் ரத்நாயக்க கொடுத்திருக்கிறார். காணாமல் ஆக்கப்பட்டவங்க திரும்பி வருவாங்களா இல்லையான்றது யாருக்கும் தெரியாது. அதுல எத்தனை பேருக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு என்றதும் தெரியாது. ஆனா குற்றவாளிகள் ஒரு குற்றவாளியாவது தண்டிக்க முடியுமா இருந்தா இந்த அரசாங்கத்தை வரலாறு கொண்டாடும், வரலாற்றுல இந்த அரசாங்கத்தினுடைய பேர் பதியப்பட்டிருக்கும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.